Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா,
உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து ஒன்று அக். மறுபடியும் சொல்லலாம் வாங்க. அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ. பனிரெண்டு எழுத்து முடிந்து விட்டது. இப்போ ஆயுத எழுத்து ஒன்று அக் அக். இப்போ உயிரெழுத்துல வச்சு நம்ம எப்படி வந்து வாக்கியம் வந்து அமைக்கலான்னு பார்க்கலாம். அ அப்பா, அ அப்பா. ஆ ஆந்தை, ஆ ஆந்தை. இ இதழ், இ இதழ். ஈ ஈசல், ஈ ஈசல். உ உழவன், உ உழவன். ஊ ஊர்தி, ஊ ஊர்தி. எ எருது, எ எருது. ஏ ஏலக்காய், ஏ ஏலக்காய். ஐ ஐந்து, ஐ ஐந்து. ஒ ஒற்றன், ஒ ஒற்றன். ஓ ஓநாய், ஓ ஓநாய். ஔ ஔடதம், ஔ ஔடதம். மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்கள் முடிந்துடுச்சு. இப்போ ஆயுத எழுத்து அக்கு எக்வால், அக்கு எக்வால். அவ்வளோதான் உயிரெழுத்து பன்னிரெண்டு. அதை வச்சு நம்ம வாக்கியங்கள் எப்படி அமைக்கிறதுன்னு பார்த்தோம். அவ்வளோதான் இந்த வீடியோ.